வணக்கம். இன்றைய தினம் மற்றும் ஒரு அடையாள பொக்கிஷ நிகழ்ச்சியினூடாக இணைந்திருக்கின்றோம். இன்றைய தினம் பார்வையிட வந்த விடயம் ஒரு அதிசயம் என்றே சொல்லலாம். அந்த வகையில் குடா நாட்டுக்கு விஜயம் செய்யும் சுற்றுலா பயணிகள் முக்கியமாக சென்று பார்க்க ஆச்சரியப்படும் இடமாக விளங்கும் இந்த புத்தூர் நிலாவரை கிணறு தன்னுள் பல மர்மங்களை அதிகமாக உள்ளடக்கி வைத்திருக்கின்றது. இந்த மர்மங்கள் பற்றிய தகவல்களை அவற்றில் கண்டறியும் வகையில் நூற்றாண்டு காலமாக உலகில் உள்ள பல நாடுகளிலிருந்து வந்த ஆராய்ச்சியாளர்கள் பல ஆராய்ச்சிகளை மேற்கொண்டிருந்தனர். ஆனால் முழுமையான முடிவுகள் பெற முடியவில்லை. அதாவது அன்றொரு நாள் 2016ஆம் ஆண்டு ஏப்ரல் 23ஆம் திகதி பிற்பகல் 2 மணிக்கு குடாநாட்டின் வெப்பநிலை 35 பாகை செல்சியஸ் காட்டியது. ஆனால் குடாநாட்டில் மிகவும் ஆழமான பகுதியில் நீருக்கடியில் அதன் வெப்பநிலை 26 பாகை செல்சியஸ் என பதிவாகியுள்ளது. ஆமாம், அன்றுதான் பல பதிர்வுகளை இரகசியங்களையும் தன்னகத்தே கொண்டிருந்த நிலாவரை கிணற்றின் ஆழம் அறியப்பட்டது. பல அதிசயங்கள் தன்னகத்தை கொண்ட நிலாவரை கிணறு பற்றிய தகவலுடனே இன்றைய அடையாள பொக்கிஷம் காணப்படுகின்றது. மேலும் இது தொடர்பான விடயங்களை அறிந்து கொள்ளலாம்.
இலங்கை கடற்கரையின் சுழியோடிகள் ரோபோக்களின் உதவியுடன் நிலாவரை கிணற்றில் ஆழத்தை அறியும் வண்ணம் சகல நவீன பாதுகாப்பு நடைமுறைகளையும் பின்பற்றியவாறு கிணற்றுக்குள் இறங்கினார்கள். கிணற்றுக்குள் 55.5 மீட்டர் சென்றபோது கீழ்மட்டம் தென்பட்டது. நன்றாக வளர்ந்த பனை அல்லது தென்னை மரங்கள் சராசரியாக 90 அடி உயரம் வரை காணப்படும். அப்படி பார்த்தால் சராசரியாக 2 பனை அல்லது தென்னை மரங்களின் உயரம் கொண்டதாக இந்த கிணற்றின் ஆழம் காணப்பட்டது. கிணற்றின் அடிப்பாகத்தில் 3 மாட்டு வண்டிகள் காணப்படுகின்றன என்பது சுழியோடிகள் கொண்டு சென்ற ரோபோக்கள் எடுத்த படங்களின் மூலம் தெரிய வந்தது. ஒரு வண்டில் முற்றாக சிதைவடைந்த நிலையிலும் மற்றையவை மாட்டு வண்டில்கள் என உருவத்தை அடையாளம் காணக்கூடியவாறும் காணப்பட்டது. இந்த மாட்டு வண்டில்கள் கிணற்றுக்குள் எவ்வாறு வந்தன அல்லது விழுந்தன என்பது தொடர்பில் எந்தவித தகவலும் கிடையாது. வண்டில்களில் நிலையை வைத்து பார்க்கும்போது இந்த சம்பவம் பல நூற்றுக்கணக்குகளுக்கு முன்பு இடம்பெற்றிருக்கலாம் என அனுமானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ரோபோக்கள் செய்த ஆய்வில் கிணற்றின் ஆழமானது இடங்களில் பல திசைகளில் நோக்கி குகைகள் போன்ற பல சுரங்க வழிகள் காணப்படுகின்றன. இவற்றில் சில இடங்களில் வேகமானதும் சில இடங்களில் சாதாரணமான நீரோட்டங்கள் காணப்படுகின்றது என்பது தெரிய வந்துள்ளது. நிலாவரை கிணற்றுக்குள் எலுமிச்சம்பழத்தை போட்டால் அது சில நேரங்களின் பின்னர் கீரிமலை தேக்க கேணியில் எடுக்கலாம் என சிறுவயதில் கேள்விப்பட்டதொன்று.
அதற்கான சாத்தியப்பாடுகள் இருப்பதை ரோபோக்களின் ஆய்வுகள் நிரூபிக்கின்றன என சொல்லலாம். ஏனெனில் கிணற்றிலிருந்து பல திசைகள் நோக்கி செல்லும் சுரங்க பாதைகளில் ஊடாக நீரோட்டங்கள் காணப்படுகின்றன. கீரிமலை கேணிகளின் தென்கீழ் மூலையில் ஒருவர் உள்ளே நுழைந்து செல்லக்கூடிய அளவுக்கு குகையொன்று காணப்படுவதை இப்பொழுது பார்க்க முடிகின்றது. அதனூடாகவே கேணிக்கு நல்ல தண்ணீர் வருகின்றது. இந்த குகைக்கு நிலாவரை கிணற்றில் ரோபோக்கள் உறுதிப்படுத்திய குகைக்கும் இடையே நீரோட்ட தொடர்பு இருப்பதை உய்தறிய முடிகின்றது. நிலாவரை கிணற்றுக்கு நேரடியான நிலத்தடி நீர் தொடர்பு இருப்பதனால் வறட்சியின் போது, மழை காலத்தின் போது நீர்மட்டம் குறைவதோ கூடுவதோ கிடையாது. இலங்கையின் வடக்கு பகுதியில் குறிப்பாக யாழ்ப்பாணத்துக்கு குடாநாட்டின் தரை தோற்ற அமைப்பே நிலத்தடியில் காணப்படும் குகைகளுக்கான காரணமாகின்றது. இது குறித்து பேராசிரியர் சிவச்சந்திரனின் நிலாவரை கிணறு ஜீவநதியா என்கின்ற தனது கட்டுரையில் பின்வருமாறு பதிவு செய்துள்ளார். யாழ்ப்பாண குடாநாடு உட்பட மன்னாரிலிருந்து பரந்தன் முல்லைத்தீவு இணைக்கும் கோட்டுக்கு வடக்கேயாக உள்ள பிரதேசங்கள் யாவும் மயோசின் காலம் என்று புவிச்சரிதவியலாளர்கள் வழங்குகின்றனர். சுண்ணாம்பு பாறைகள் உருவான காலத்தில் இவை தோன்றியவையாகும். அக்காலத்தில் இப்பிரதேசங்கள் கடலிலிருந்து மேலுயர்த்தப்பட்டன. இதனாலேதான் யாழ்ப்பாண பகுதியில் கிணறு தோண்டும் போது சங்கு, சிற்பி போன்ற பல கடல்வாழ் உயிரினங்களின் சுவடுகளை காணக்கூடியதாக உள்ளது. இக்கடல்வாழ் உயிரினச் சுவடுகள் நீண்ட காலமாக இடம்பெற்ற அமுக்கத்தால் பௌதிக ரசாயன மாற்றங்களினாலும் சுண்ணாம்பு பாறைகளாக உருமாற்றம் பெற்றன. சுண்ணாம்பு பாறைகள் வன்னி பிரதேசத்தில் மிக ஆழத்திலும் யாழ்ப்பாணத்தின் வடகரை பகுதியில் குறிப்பாக பலாலி, தெல்லிப்பளை, காங்கேசந்துறை பகுதிகளில் மேற்பரப்பிலும் காணப்படுகின்றன. இப்பாறை படைக்கு மேல் மண் படிவுகள் சில அடி முதல் 30 அடி வரையான கனபரிணாமத்தில் படிந்துள்ளன. ஓர் அங்குல மண் படிவு உருவாவதற்கு குறைந்தது 100 வருடங்கள் செல்லும் என புவிச்சரிதவியலாளர்கள் கணிக்கின்றனர். ஒழுங்குமுறையற்று குடாநாட்டு மண் வளத்தை சுரண்டுவோர் இதை கருத்தில் கொள்ள வேண்டும். யாழ்ப்பாண குடாநாட்டின் சுண்ணக்கற்பாறை அடிப்படை பாறையாக அமைந்திருப்பதனாலேயே இங்கு நாம் தரைகளிலிருந்து கிணறுகள் மூலம் நீரை பெற முடிகின்றது. அங்கு ஆதிகாலம் முதல் குடியிருப்புகள் தோன்றுவதற்கு வறண்ட பிரதேசமாக இருப்பினும் நெருக்கமாக மக்கள் வாழ்வதற்கும் நீர் இறைப்பை நம்பி விவசாய நடவடிக்கைகள் மேலோங்கி இருப்பதற்கும் இங்கு தரைகீழ் நீர் இலகுவாக பெறக்கூடியதாயிருந்தமையே காரணமாகின்றது. புவிச்சரிதவியலாளர்கள் குடாநாட்டில் சுண்ணக்கற்பாறை தரையின் கீழ் நீரோடும் குகைகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. மழையால் பெறப்படும் நீர் நிலத்துக்குள் ஊடுருவிச் சென்று கடினமான அடித்தள சுண்ணக்கற்பாறை படைகளில் தங்கி நின்று தரைகீழ் நீராக காணப்படுகின்றது.
கிணறு தோண்டும் போது இத்தரைகீழ் நீர் ஊற்றாக கிணற்றுக்குள் வந்து தேங்குகின்றது. இவ்வாறான ஊற்று கண்கள் போன்று உள்ளே அமைந்துள்ள சிறு துளைகள், தொடர் துளைகள், வெடிப்புகள் என்பன நீண்ட காலமாக இடம்பெறும் இரசாயன அழிதலுக்கு உட்பட்டு பெரிய குகைகளாக உருமாறி விடுகின்றன. இக்குகைகள் சில அடி முதல் பல மைல் நீளம் வரை ஒரே தொடராக தரைக்குள் கீழே அமைந்திருக்கின்றன. குகை மேலும் மேலும் அரிக்கப்பட அதன் பரிணாமம் அதிகமாவதால் குகையின் மேற்பரப்பு இடிந்து விழுகின்றது. இவ்வாறு உருவான ஒரு குகைப்பள்ளமே நிலாவரை கிணறு. இவ்வாறு மேற்படி இடிந்து விழுந்ததால் உருவாகிய குகைப்பள்ளங்கள் யாழ்ப்பாண குடாநாட்டின் பல பகுதிகளில் காணப்படுகின்றன. குறும்பசிட்டி பேய்க்கிணறு, புன்னாலை கட்டுவான் குளக்கிணறு, அல்வாய் மாயக்குளம், புலோலி 60 பாக கிணறு, கரவெட்டி குளக்கிணறு, ஊரணி வற்றா கிணறு, கீரிமலை கேணி, நல்லூர் யமுனா ஏரி, மானிப்பாய் இடிகுண்டு, ஊரெழுவில் பொக்கணை போன்றவையாகும். நிலாவரை கிணற்றுக்குள் 18.3 மீட்டர் வரையிலான நல்ல நீர் காணப்படுகின்றது. ஆழம் செல்ல செல்ல நீரின் உப்புத்தன்மையின் செறிவு அதிகரித்து செல்வதாக ஏற்கனவே நடாத்திய பல ஆய்வுகளில் அறிய வந்துள்ளது. 1965 நீர்வள வடிகால் அமைப்பினர் நிலாவரை கிணற்றில் மேற்கொண்ட ஓர் ஆய்வின்படி 10 மணித்தியாலங்களில் 30,000 தொடக்கம் 40,000 கலன் நீர் அக்கிணற்றிலிருந்து இறைக்கப்பட்டது. இதற்கு மேலும் நீர் இறைக்கப்படின் உப்பு நீர் மேலோங்கி வருவது அவதானிக்கப்பட்டு அம்முயற்சி நிறுத்தப்பட்டது. இதற்காக மட்டக்களப்பிலிருந்து நீராவி இயந்திரம் தருவிக்கப்பட்டே இந்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. யாழ்ப்பாண குடாநாட்டின் தரைகீழ் நீர்வள உப்பு நீரின் மேல் மிதப்பதை ஆய்வு செய்து உறுதி செய்துள்ளனர். எனவே நல்ல நீர் கிடைக்கும் கிணறுகளில் இருந்து அதிகளவான நீரை வெளியேற்றுவோமாயின் அவை உப்பு நீர் கிணறுகளாக மாறிவிடும் ஆபத்து காணப்படுகின்றது. இன்று குடாநாட்டின் பல பகுதிகளில் இந்த நிலைமை உருவாகி வருகின்றது. பெரும்பாலும் மழைக்காலங்களில் குடாநாட்டின் தரைகீழாக அமைந்துள்ள சுண்ணக்கற்குகைகள் மூலம் தரைகீழ் நீரின் பெரும்பகுதி வீணாக கடலில் சென்றடையும் நிலை இங்கு இடங்களில் அடையாளம் காணப்பட்டுள்ளது. குறிப்பாக கெருடாவில் கீரிமலை போன்ற இடங்களை குறிப்பிடலாம். எனவே இவ்வாறான குகைகளின் உள்ளே அணைக்கட்டைகளை கட்டி அல்லது நன்னீர் தேக்கங்களை ஏற்படுத்தி நிலத்தடி நீர் கடலினுள் செல்வதை தடை செய்தல் வேண்டும். யாழ்ப்பாண குடாநாட்டின் வளமும் வாழ்வும் இத்தரைகீழ் நீர் வளத்தின் கொள்வனவு அதிகரிப்பதாலேயே பெரிதும் தங்கியுள்ளது. கிறிஸ்துவுக்கு பின் 1824 சேர் எட்வென்ஸ்பான் எனும் தேசாதிபதியின் கட்டளைப்படி யாழ்ப்பாண உதவி ஆளுநராக சேர் டைக் என்பவர் நியமிக்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தின் அபிவிருத்திக்காக தனது சொந்த பணத்தை செலவு செய்து பல வளர்ச்சி திட்டங்களை நடைமுறைப்படுத்தியிருக்கிறார். இவரை மக்கள் யாழ்ப்பாண ராசா என செல்லமாக அழைத்ததாகவும் டைக் பதவியேற்ற 1824 அந்த வருடமே நிலாவரை கிணற்றை மையப்படுத்திய நீர்ப்பாசன திட்டம் பற்றி அவர் திட்டம் வகுத்ததாக ஆங்கிலேயரின் யாழ்ப்பாண நிர்வாக குறிப்புகளில் காணப்படுகின்றது. இன்று நிலாவரை கிணற்றுக்கு மேற்புறமாக உள்ள சிறுபிட்டி, மேற்கு புறமாக உள்ள அச்சளை, ஈவினை கிராமங்கள் உட்பட அருகில் உள்ள நவகிரி, புத்தூர், கலைமதி ஆகிய கிராமங்களுக்கான விவசாய முயற்சிகளுக்காக நீர் நிலாவரை கிணற்றிலிருந்தே பெற்றுக்கொள்ளப்படுவது குறிப்பிடத்தக்கது. 1890களில் நிலாவரையிலிருந்து யாழ்ப்பாண நகருக்கு தண்ணீர் கொண்டு செல்வதற்கு முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் பின்னர் அந்த திட்டத்துக்கு அனுமதி மறுக்கப்பட்டமையால் அது கைவிடப்பட்டது. வலிகாம கிழக்கு பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட 275 மேல் ஜே கிராம சேவக பிரிவுக்குள் நிலாவரை கிணறு அமைந்துள்ளது. யாழ்ப்பாண நகருக்கு வடக்கு திசையில் 16 கிலோமீட்டர் தொலைவில் அச்சுவேலி நோக்கி செல்லும் ராசவீதி புத்தூர் பருத்தித்துறை நெடுஞ்சாலை சந்திக்கு நிலாவரை கிணறு அமைந்துள்ளது. கிணறு அமைந்துள்ள பகுதியில் தொல்பொருள் ஆராய்ச்சி திணைக்களத்துக்கு சொந்தமானதாகவும் அதன் பராமரிப்பு பணிகளை வலிகாம கிழக்கு பிரதேச சபை மேற்கொண்டு வருகின்றது. இருந்தபோதிலும் நிலாவரை கிணற்றின் நீர் வழங்கும் பணிகள் வாதராவத்தை குடிநீர் விநியோக திட்டம் என்ற பெயரில் தேசிய வடிகால் அமைப்பு குடிநீர் அதிகார சபையால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. மருது, வேம்பு, வாகை போன்ற விருட்சங்கள் உயர்ந்து வளர்ந்து செழுமையாக நிழல் பரப்பி நிற்பது எமது மனதுக்கு இனிமையான அமைதியான சூழலும் நிலாவரை கிணற்றின் அதிசயத்துக்கு அப்பால் மக்களை இந்த இடம் தன்பால் இழுக்கின்றது. 2009ஆம் ஆண்டு போர் ஓய்வுக்கு முன்னர் இந்த கிணற்றை பாடசாலை மாணவ மாணவியர் உட்பட ஒரு சில உள்ளூர்வாசிகள் வந்து பார்த்து செல்வார்கள். இவர்களை விட வழிப்போக்கர்களும் விவசாயிகளும் இந்த சோலையில் இளைப்பாறியும் செல்வார்கள். போர் முடிவுற்ற பின்னர் தென்பகுதி சுற்றுலா பயணிகளும் புலம்பெயர்ந்து சென்ற தமிழர்களும் குடா நாட்டுக்கு வரும்போது சென்று பார்க்கும் இளைப்பாறும் முக்கிய சுற்றாடலிடமாக இப்பொழுது இந்த நிலாவரை கிணற்றை ஆண்டிய சூழல் மாறிவிட்டது. சுற்றுலா பயணிகளை கவரும் விதத்தில் குடாநாட்டு பனை உட்பட உற்பத்தி பொருட்கள் விற்பனை செய்யும் கடைகளும் குளிர்பான கடைகளும் இங்கு வியாபாரத்தில் ஈடுபடுகின்றார்கள். நிலாவரை கிணற்றுக்கு அருகில் சிவன் கோயில் ஒன்று காணப்படுகின்றது. இது மிகவும் புராதனமான சிவன் சிலையாகும். யாழ்ப்பாண வரலாற்றை கூறும் இலக்கிய நூலான தட்சண கைலாய புராணத்தில் இந்த சிவாலயம் குறித்த விவரங்கள் காணப்படுகின்றன. தட்சண கைலாய புராணத்தில் நவசைலேஸ்வரம் என குறிப்பிடும் ஆலயம் நிலாவரையில் அமைந்துள்ள சிவன் ஆலயமாகத்தான் இருக்க வேண்டும் என்ற தற்துணிவு பல சமய வரலாற்று அறிஞர்களிடம் காணப்படுகின்றது. நிலாவரை தொடர்பான கர்ண பரம்பரை கதையும் இராமாயணத்துடன் தொடர்புடையதாக காணப்படுகின்றது. ராமன் சீதையை மீட்பதற்காக ராவணனுடன் போர் புரிவதற்கு வானரப் படைகளுடன் இலங்கை வந்தபோது வாரணப்படைகளின் நீர் தேவையை பூர்த்தி செய்வதற்காக தனது அம்பை ஊன்றி நீரெடுத்த இடமே இது என்று அந்த கர்ண பரம்பரை கதை கூறுகின்றது. இது எவ்வாறாயினும் நிலாவரை கிணறு குடாநாட்டில் ஒரு பொக்கிஷமாக பாதுகாக்கப்பட வேண்டிய தொட்டுணரக்கூடிய மரபு உரிமை சொத்தாகும். இது இன்று பெற்றிருக்கும் பிரபல்யம் சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய தனித்துவம் பெற்றவை காரணமாக இந்த பகுதி சுற்றுலாவுக்குரிய வசதி வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டு இங்கு வரும் மக்கள் சந்தோஷமாக தமது பொழுதை போக்கி செல்ல வசதி செய்து கொடுக்கப்பட வேண்டும் எனவும் இங்கு முக்கிய குறிப்பாக கருதுகின்றோம். தரமான உணவு விடுதிகள், சிறுவர் பூங்கா, தங்கும் விடுதிகள், அத்துடன் பாதுகாப்பு போன்ற உல்லாச பயணிகள் எதிர்பார்க்கும் வசதி வாய்ப்புகள் ஏற்பாடு செய்யப்பட வேண்டும். இவ்வாறான திட்டங்களை வகுத்து செயற்படுவோமானால் இந்த எமது நாட்டின் பொக்கிஷமானது அனைத்து இடங்களில் உள்ள மக்களுக்கும் ஒரு சுற்றுலா தளமாகவும் எமது நாட்டில் இவ்வாறானது ஒரு விடயம் இருக்கின்றது எனவும் அனைவருக்கும் தெரியப்படுத்த முடியும். இதனாலேயே இவ்வாறான எமது அடையாளத்தை, எமது பொக்கிஷத்தை நாமும் எமது எதிர்வரும் சந்ததியினரும் பாதுகாக்க வேண்டும்.